சீராக்கின் ஞானம் பத்தாம் அதிகாரம் பதினெட்டு முதல் முப்பத்தி ஒன்று வரை உள்ள இறை வார்த்தைகள். செருக்கு மனிதருக்கென்று படைக்கப்படவில்லை, கடுஞ்சீற்றமும் மானிட பிறவிக்கு உரியதல்ல. மதிப்பிற்குரிய இனம் எது? மனித இனம். மதிப்பிற்குரிய இனம் எது? ஆண்டவருக்கு அஞ்சும் இனம். மதிக்கத்தகாத இனம் எது? அதே மனித இனம். மதிக்கத்தகாத இனம் எது? கட்டளைகளை மீறும் இனம். உடன் பிறந்தாருள் மூத்தவர் மதிப்பிற்குரியவர். ஆண்டவருக்கு அஞ்சுவோர் அவர் முன்னிலையில் மதிப்பு பெறுவர். ஆண்டவரிடம் கொள்ளும் அச்சமே ஏற்பின் தொடக்கம். பிடிவாதமும் ஆணவமும் புறக்கணிப்பின் தொடக்கம். செல்வர், மாண்பு மிக்கோர், வறியவர் ஆகிய எல்லோருக்கும் உண்மையான பெருமை ஆண்டவரிடம் கொள்ளும் அச்சமே. அறிவு கூர்மை படைத்த ஏழைகளை இழிவுபடுத்தல் முறையன்று. பாவிகளை பெருமைப்படுத்துவதும் சரியன்று. பெரியார்கள், நடுவர்கள், ஆட்சியாளர்கள் ஆகியோர் பெருமை பெறுவர். ஆண்டவருக்கு அஞ்சுவோரை விட இவர்களுள் யாருமே பெரியவர் அல்லர். ஞானமுள்ள அடிமைக்கு உரிமை குடிமக்கள் பணிபுரிவார்கள். இது கண்டு அறிவாற்றல் நிறைந்தவர்கள் முறையிட மாட்டார்கள். நீ உன் வேலையை செய்யும்போது உன் ஞானத்தை காட்டிக்கொள்ளாதே. வறுமையில் வாடும்போது உன்னையே பெருமைப்படுத்தி கொள்ளாதே. தற்பெருமை பாராட்டி உணவுக்கு வழி இல்லாதோரை விட உழைத்து வளமையுடன் வாழ்வோர் சிறந்தோர். குழந்தாய், பணிவிலே நீ பெருமை கொள். உன் தகுதிக்கு ஏற்ப உன்னையே நீ மதி. தங்களுக்கு எதிராகவே குற்றம் செய்வோரை நீதிமான்களென யாரே கணிப்பர்? தங்கள் வாழ்வையே மதிக்க தெரியாதவர்களை யாரே பெருமைப்படுத்துவர்? ஏழையருக்கு தங்கள் அறிவாற்றலால் சிறப்பு, செல்வருக்கு தங்கள் செல்வத்தால் சிறப்பு. வறுமையிலேயே பெருமை பெறுவோர் செல்வ செழிப்பில் எத்துணை பெருமை அடைவர். செல்வ செழிப்பிலேயே சிறுமையுறுவோர் வறுமையில் எத்துணை சிறுமையுறுவர். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி.